பாசத்தை அடக்கினால் என்ன ஆகும்? பகையாகும். என்ன பாசத்தை அடக்குனா பகையாகுமா? ஆமாம், பாசத்தை அடக்குனா பகையாகும். ஒருத்தர் மேலே பாசம் காட்டுறாங்க, வேண்டாம் அவங்ககிட்ட பாசம் நீ காட்டக்கூடாதுன்னு சொல்கிறதும், அவங்களுக்கு பிடிச்சவங்கள மேலே நீ பாசம் காட்டக்கூடாதுன்னு சொல்கிறதும் ஒன்று தான். அது ஒரு ஒரு மூட்டையில் அடைச்சி வச்சுக்கிற காற்று, பலூன் காற்று மாதிரி அடைச்சி வச்சுக்கிற பாசம். எப்படி சொல்கிறது, அதைய க்ளியராக சொல்லணுன்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்றும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வந்துட்டு ஆக்சுவலாக அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணோ இல்லைன்னா சரி அண்ணன் பொண்ணுன்னே வச்சுக்கலாம். இந்த அண்ணன் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு பையனவோ ஒரு சரி லவ் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு லவ் பண்ணிக்கிறாங்க. இந்த பொண்ணு லவ் பண்ணி கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை அவங்க வந்துட்டு ஒரு அவங்க சொந்தக்காரரு, அவங்க அம்மா சொந்தக்காரரோ இல்லைன்னா அவங்க அப்பா சொந்தக்காரர் வீட்லேயோ அந்த பொண்ணு இருக்குது, சரிங்களா, இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. யார் அவங்ககிட்ட இது பேசிடுமோ, இவன் லவ் பண்ணுற புள்ள கூட பையன் கூட பேசிடுமோன்னு நினச்சிட்டு அதை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு செல்ஃபோன் வாங்கி வைக்கிறதும் அதை பண்ணுறதும் இருப்பாங்க. யாருக்கிட்ட பேசினாலும் இவன் ஏதோ ஒன்று பிளான் பண்ணுவான்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு கண்டென்ட்டில் உள்ள ஒரு ஒருத்தர் என்ட்ரு ஆகிறாரு. ஒரு சொந்தக்கார முறையில் ஒரு சித்தப்பாவோ மாமாவோ என்ட்ரு ஆகிறாரு. என்ட்ரு ஆகிற போது பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஒரு சொந்த உறவினர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா யாருக்கிட்டும் ஃபோன் பேசக்கூடாது, அவ்வளோதான். யாருக்கிட்டும் ஃபோன் பேசக்கூடாது. யாராச்சும் கிட்ட பேசினா அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியும் தோணும். இவங்க சொந்தமாக பாசமாக காட்டுறாங்களுங்க. ஒன்று விட்ட சித்தப்பாவோ ஒன்று விட்ட மாமாவோ, சரிங்களா, உறவு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இவங்க பல்வேறு விதமான உதவிகள், சில உதவிகள்னால் என்ன, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது முதற்கொண்டு ஒரு எல்லாமே, ஒரு படிப்பு செலவோ ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து கொஞ்சம் பக்குவமாக ஒரு பாசமாக ஒரு அப்பா ஸ்தானத்தில் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஃபோன் பேசும்போதே அவங்க கூடவே ஃபோன் பேசக்கூடாதுன்னு தடுக்கிறது யார்? அவங்க அம்மாவோட தங்கச்சியோ அவங்க அப்பாவோட தம்பிக்கு வீட்டில் அவங்க ரொம்ப நெருங்கி இருக்கிற இவங்க ஒன்று விட்ட சித்தப்பாவோ மாமா தானே. அப்படி தடுக்கும் பொழுது இது என்ன ஆகுன்னு நினைக்கிறீங்க? எகிறு பாசம். தடுக்கக்கூடாது, அது வந்து உறவு, சரிங்களா. அவர் வந்துட்டு எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? அந்த விஷயத்தை காட்டி இப்போ சொல்லணும், அந்த பாசத்தை காட்டியாகணும், அந்த பாசத்தை வெளிப்படுத்தணும். அப்போ தான் அது நல்லது. ஏன்னா அதை வந்து அடக்கிறதுக்கு முற்பட்டிங்கன்னா, ஃபோன் பேசுகிறதெல்லாம் அடக்கிறதுக்கு முற்பட்டிங்கன்னா அது பயங்கரமாக வெடித்து வேறு லெவலில் போயிடும். எனது அனுபவம் தான் அதெல்லாம். என்னோடய அனுபவமே தான் ஆக்சுவலாக. என்னோடய அனுபவம், அப்புறம் நண்பர்களோட அனுபவம். ஒரு நண்பனும் அவங்களோட சொந்தக்கார பொண்ணுக்கு பேசும்போது இப்படி எகிறுனுங்காட்டி அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குத்தம் சொல்லிவிட்டு அது அவங்க, அதாவது ஒன்று நல்லா கேட்டுக்குங்க, நீங்கள் கூட்டி போய் பாதுகாப்பாக வைக்கிறீங்க, சரிங்களா? பாதுகாப்பாக வைக்கிறீங்க, பாதுகாப்பாக இருக்கிறாங்க அவங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த பாதுகாப்பாக வைக்கிறதே பார்த்தீங்கன்னா பாசம் காட்டுவீங்க. அதாவது நீங்கள் சாப்பாடு கொடுக்குறது மொதற்கொண்டு எங்கேயும் போகக்கூடாது மொதற்கொண்டு எல்லாமே அடைப்பீங்க, வழியெல்லாம் அடைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே ஒரு பாசம் வருதுன்னா உங்களை தூக்கி சாப்பிட்டு என்னை அவங்க தான் நல்லா பார்த்தாங்க, இவங்க பார்க்கலேன்றுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறான்ட்டு, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அவங்க நல்லா கண் பொண்ணு எல்லாமே ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, பொரியல், அவியல் எல்லாமே கொடுப்பாங்க. நல்லா கேட்டுங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அதை வந்துட்டு நீ வேண்டான்னு சொல்லும்போது அவங்க பாசம் காட்டியிருப்பாங்க. அவங்க ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு. இது கணவன் மனைவி அல்ல, தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் கணவன் மனைவின்னு நினச்சிக்காதீங்க. இது அப்பா மகள் பாசம், அப்பா மகள் பாசம், சரிங்களா? இது வேறு. ஒன்று விட்டு சித்தப்பான்னு வச்சுக்கோங்களேன். நான் தான் சித்தப்பா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் தான் சித்தப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மகள்கிட்ட பாசம் காட்டுறது, ஒரு மகள்கிட்ட பேசும்போது, நான் பேசும்போது பேசணும், நாம சாமி தங்கம் பொண்ணு இப்படி தான் பேசுகிறோம் அப்படிங்களா. அப்படி இருக்கும்போது அவங்க மிரட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். மிரட்டுறாங்க, எங்கள் சித்தப்பா நல்லா பார்த்தாரு, என்னை நல்லா படிக்க வச்சார், எனக்கு நல்லா இது செஞ்சார், ஏன் எங்கள் சித்தப்பாவிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு தூக்கி பேசிட்டு சித்தப்பாட்ட பேசு, சரிங்களா? அது தவறான ஒரு உறவு கிடையாது. ஆனால் இது வந்து அவங்க வேண்டாம் வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்க. நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னாலும் கடைசியில் சொல்கிறது அவங்க சித்தப்பாவை தான் சொல்லும் அந்த பிள்ளை. கடைசியில் சொல்கிறது யார் சொல்லுது? அவங்க சித்தப்பாவை சொல்லிடும். நீங்கள் அப்படி அது என்னென்னா ஃபோன் பேசுறதை அடக்கலாம். உறவுக்காரர் யாராச்சும் பேசுனா பேசுகிற கொடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் யார் ஒரு பாசம் காட்டுறாங்க, யார் படிக்க வைக்கிறாங்க, படிக்க வைப்பாங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவனவன் அவனவன் வேலையை பார்த்துட்டு வெயில் அடிக்கிற அடியில், இப்போ இல்லை, கடந்த காலம் சொல்கிறேன், இப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் சும்மா ஒரு ஒன்று விட்டால் அண்ணன் பிள்ளையோ, ஒன்று விட்டால் அத்தை பேத்தியோ, எப்படியோ சித்தப்பா முறையில் ஒருத்தர் இருக்கிறான்னா பாசம் காட்டுறான்னா அவனெல்லாம் வந்துட்டு அந்த சொந்தக்காரெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி நினைக்கணும். ஒரு பயங்கரமான ஒரு மனிதன். அந்த மாதிரி யாரும் இருக்க ஒரு ஏகப்பட்ட செலவு, ஒரு படிக்க வைக்கிற அப்படின்னா ஒரு செலவாகு, எல்லாமே ஆகும். ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா அவங்களையும் தப்பாக பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசக்கூடாது, அடிக்கடி பேசக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுங்கும் போது அவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டமான ஒரு தருணம், கஷ்டமான விஷயம் தலையில் உருட்டிட்டு அவங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க. நீ என்ன தான் பாதுகாப்பு பண்ணினாலும் சரி, என்ன தான் சோத்தை கொடுத்தாலும் சரி, நீ அண்ணன் ப பொண்ணோ இல்லை அக்கா பொண்ணோ உன்னை சித்திங்கிறத விட அவரை சித்தப்பான்னு சொல்கிற அந்த மரியாதை, அந்த பாசம், அந்த பரிவு அதில் இருக்குது பயங்கரமாக. நீங்கள் இருப்பீங்க, உங்கள் அந்த சித்தப்பா, அந்த பையன், அந்த அந்த பொண்ணோட சித்தப்பா போகும்போது அவ்வளோ பாசம், அவ்வளோ ஒரு ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இவங்க பாசம்தான் மெயினாக இருக்குது. அது என்னென்னா, நார்மலாக ஃபோன் பேசினா, பாப்பா நல்லா இருக்கிறியா, சாப்பிட்டியா, என்ன பண்ண அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் அடக்க அடக்க அந்த பா அது பாசங்கிறது வந்து பாப்பாங்க, அது சாமி நல்லா இருக்கிறியா சாமி, ஏன் சாமி ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி, சரி சாமி பார்த்துரு சாமி, பார்த்துரு சாமி, பார்த்துரு சாமி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இம்பார்ட்டண்ட்டு, ஓகே எஸ் சரி. இது வந்து ஒரு மகனுக்கும் மக மகளுக்கும் அப்பாவுக்கும் உள்ள பாசம். அது சித்தப்பானாலும் அப்பா தான், சித்தப்பானாலும் அவர் அப்பா தான். அப்படி பாசம் காட்டும் பொழுது அந்த பொண்ணும் ஆமாங்க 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 அதுக்கு நாங்கள் பேச விட மாட்டாங்க விட மாட்டேங்கிறாங்கன்னு தான் சொல்லும். அது பெரிய பொண்ணாக இருந்தாலுமே கரெக்டுங்களா? அப்போ அந்த பாசங்கள் வந்து ரொம்ப அதிகமாக தான் போகும். அப்போ நீங்கள் என்னத்தை தான் பாதுகாப்பு பண்ணி என்னதான் பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறது? பேச விடுறது தப்பு கிடையாது. இல்லைன்னா அந்த பாசம் கீழே வந்துடும். பாசத்தை அடக்கினால் உங்கள் மீது பகையாகும். பார்த்துக்குங்க, பாசத்தை எப்பவுமே அடக்கக்கூடாது. யார் யாருக்கிட்ட பாசம் காட்டணுமோ அவங்க அவங்ககிட்ட பாசம் காட்டிட்டு போயிச்சாராங்க. அடக்கினால் ஆபத்து யாருக்கு? எங்கே போனாலும் எங்கள் சித்தப்பா என்னை பார்த்தாரு, எங்கே வேணாலும் எங்கள் சித்தப்பா தான் என்னை பார்த்தாருன்னு சொல்லிடுறோம், அவ்வளோதான். வேறு யாரையுமே சொல்லாது. முடிஞ்சால் அவங்க அம்மாவே எகிரிரு. அவங்க அம்மா வந்துட்டு வந்துட்டு அவன் பேசக்கூடாது, அது பண்ணக்கூடாது, அப்படியே சுற்றி எல்லாம் கூட்டமாக இருந்துட்டு சில சத்தம் போட்டாங்கன்னா அங்கே அந்த சபையிலேயே அந்த பிள்ளை சொல்லிடு, என்னை படிக்க வச்சது சித்தப்பா தான், நீ எல்லாம் படிக்க வைக்கிறீங்கும் போது ஒரு மாறாயிரும் அவங்களுக்கு. இதில் வந்துட்டு என்னத்தை சம்பாரித்து அந்த பாசத்தை நீ யாருக்கிட்ட காட்டணும்னு நினைக்கிறீங்க, நீ என்ன அதை அப்படின்னு புரியாது. கரெக்டுங்களா? என்னை படிக்க வச்சது எங்கள் சித்தப்பா தான், நீங்களாம் படிக்க வச்சிங்க. அம்மாவே ஒரு சபையில் வச்சு கேட்டுச்சுன்னா அம்மாவுக்கும் கஷ்டம், அப்பாவுக்கும் கஷ்டம், உங்கள் சொந்தக்காருக்கும் கஷ்டம். அந்த பாசங்கிறது வந்து அப்பா பாசம், மாமா பாசம், அண்ணன் பாசத்தெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா அவங்களெல்லாம் இடத்த கெடுப்பாங்களா? கெடுக்க மாட்டாங்க. இதை பாசத்தை அடக்கினால் பகையாகும். பார்த்துக்குங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக எனது வாழ்க்கையானா என்னோடய வாழ்க்கையும் இருக்குது, அதில் மற்றவங்களோட வாழ்க்கை, ஃப்ரெண்ட்ஸோட வாழ்க்கை நிறைய இருக்குது. அவங்களுக்கு நான் நிறையா அட்வைஸ் பண்ணிக்கிறேன், நிறைய சொல்லிக்கிறேன். படிக்கிற வைக்கிறவங்க ஒரு நம்மளுக்கு கடவுள் மாதிரி. ஒரு அப்பா வந்துட்டு பெற்று வளர்த்துறத விட பார்த்தாலும் அது அப்பா தான், கரெக்டுங்களா? ஒரு தத்தெடுத்து வளர்த்துற மாதிரி ஒரு பாசம் காட்டுறது ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். அப்படி காட்டும்பொழுது அதை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணாதீங்க, வேணான்னு சொல்லாதீங்க. அது அப்பா பெற்ற அப்பா அம்மாவே தூக்கி அடிச்சிரு, யாரை எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிரு. இந்த பாசம், அப்பா மகள் பாசங்கிறது வேறு, உங்கள் அப்பாங்கிறது வேறு, சித்தப்பாங்கிறது வேறு. சித்தப்பாங்கிறது வந்து ரொம்ப அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சித்தப்பாவுக்கு குழந்தை இல்லைன்னா அண்ணன் பிள்ளை மேலேயோ அத்தை பேத்தி மேலேயோ ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த பாசம் போய் அடைச்சிங்கன்னா உங்களை தூக்கி சாப்பிட்டு எங்கேயும் தான் தூக்கி சாப்பிட்டு அவமானம் உங்களுக்கும் நிச்சயம், பகை உங்களுக்கு நிச்சயம். கூட பிறந்த உறவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த அப்பாவோட தம்பியாக இருந்தாலும் சரி, அம்மாவோட தம்பியாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, தூக்கி எகிறி எல்லா பக்கம் பேசிடுவாங்க. பார்த்து கவனமாக இருங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.